வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
periyapathai யில கல்லிடங்குன்னையும் கடந்து அடையக்கூடிய இஞ்சிப்பாறை கோட்டையும் உடும்பாறை கோட்டையும். இந்த இஞ்சிப்பாறை கோட்டையில வனதேவதையா அம்பிகை சாநித்தியம் கொண்டிருக்கா. அவளுக்கு இங்க துவரிதா தேவி அப்படின்னு பேரு. இதுக்கு கோவில் மாதிரியான அமைப்புகள் நம்ம பார்க்க முடியாது. ஆனா தேவி இந்த இடத்துல சாநித்தியம் கொண்டு பக்தர்களை காப்பாத்தின்னு இருக்கா அப்படிங்கிறது பெரியவர்கள்ட்ட இருந்து கேட்டறிஞ்ச விஷயம். அடுத்து இருக்கக்கூடிய udumparaikottai ஒரு முக்கியமான கேந்திரம். பகவானுடைய ருத்ராம்சமா இருக்கிற ஸ்ரீபூதநாதர் இந்த க்ஷேத்திரத்துல வியாகிரபாதன் அப்படிங்கிற பேர்ல சாநித்தியம் கொண்டிருக்கார். சமஸ்த பரிவார கணங்களுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீபூதநாதர் பக்தர்களுடைய ரட்சணத்துக்கு அவருடைய பாதுகாவலனா periyapathai யில கூட வரக்கூடிய ஒரு தேவதை. ஸ்ரீபூதநாதருடைய பெருமை இன்னைக்கும் உடும்பாரக்கோட்டையில பகவானை நோக்கி பூஜை பண்ணி ராத்திரி தங்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய சங்கிலி சத்தம் மூலமா தன்னுடைய சாநித்தியத்தை சுவாமி காட்டின்னு இருக்கார் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. உண்மையான பக்தியோட இங்க தங்கக்கூடிய பக்தர்களுக்கு பூதநாதருடைய சங்கிலி சத்தம் இன்னைக்கும் ராத்திரி கேட்கறதாம். கிருஷ்ணாபம் பீமதம்ஷ்டிரம் பிரகடிதவதனம் ரக்தநேத்திரம் கதாந்தே சவ்யம் பாகும் பிரசாரிய பிதுதர கதையா சோதுதம் தக்ஷபாகும் அத்ரீந்திராகார ரூபம் மணிமுகடதரம் பூஷணைர் பாசமானம் பீமம் பீமாட்டஹாசம் பிரணதபயஹரம் பூதநாதம் நமாமி அப்படின்னு சொல்லி பூதநாத சுவாமி இங்க சாநித்தியம் கொண்டிருக்கார். உடும்பாறை அப்படிங்கிற பேருக்கு தக்கனியா சுவாமி சாநித்தியம் கொண்டிருந்த ஒரு பாறையும் இருந்தது. பழைய காலத்துல அங்கதான் பூஜைகள் நடக்கும். சுவாமிக்கு விசேஷமா இங்க ஆழி பூஜையும் பானக நைவேத்தியமும் நடந்துட்டு இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் periyapathai நிறைய மாறுதலுக்கு உட்பட்ட காரணத்தினால அந்த பாறை இன்னைக்கு காணாம போயிடுது. உடும்பார கோட்டையை தாண்டி இறங்கினோம் அப்படின்னா நம்ம அடுத்து அடையக்கூடிய இடம் முக்குழி. முக்குழி கஷேத்திரத்துல தேவி பத்ரகாளியா சாநித்தியம் கொண்டிருக்கா. அந்த பத்ரகாளியா இருக்கக்கூடிய தேவிக்கு குங்குமார்ச்சனை பண்ணி அவளுடைய அனுமதியோட அங்க தங்கி தாவளம் அமைச்சு இளைப்பாறினதுக்கு அப்புறம் ஐயப்பன்மார்கள் புறப்படுறது வழக்கம். முக்குழியில ராத்திரி தங்குற வழக்கமும் உண்டு. சில பேர் அழுத மேடு ஏறுறது கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால அழுதா நதியிலேருந்து அப்படியே சுற்று வழியில அரையக்குடி வழியா முக்குழியை வந்து அடையிறதும் உண்டு. ஆனா கல்லிடுங்குன்னு, udumparaikottai அது மாதிரி முக்கியமான கேந்திரங்கள் எல்லாம் இதுல வராத காரணத்தினால சில குருமார்கள் இந்த பாதையை ஒத்துக்கிறது இல்லை. ட்ரெடிஷ்னலான ரூட் அப்படிங்கிறது அழுத வழியா போனா தான் ஒத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சில பேர் சொல்லக்கூடிய வழக்கம். சில சில பேர் பாரம்பரியமாகவே அரையக்குடி வழியா போய் வாழைத்தோட்டத்தில் தங்கி இருந்து அங்கே பூஜைகளை பண்ணி வரக்கூடிய சில குருமார்களும் உண்டு. முக்குழி தாவளத்தை தொடர்ந்து நம்ம போனோம் அப்படின்னா ஏற்றமும் இறக்கமும் இல்லாம ஒரே நேர் பிளெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரே நேர் பகுதியில் நடந்து நம்ம அடுத்து அடையக்கூடிய இடம் கருவிலாந்தோடு.
கருவிலாந்தோடில் ராத்திரி தங்குற வழக்கம் இல்லை. ஆனால் நம்ம ஒரு நாள் தங்கி இருந்து நாளைக்கு பாக்கி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.